Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து இன்றைக்கி நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரோல் ஆர்டர் வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் தான், இதுவும் டூ பாயிண்ட் ஃபோர் தான், இதுவும் டூ பாயிண்ட் ஃபோர் தான். ரெண்டுமே சேம் மாடல் தான். வெளியே கவர் மட்டும் தான், பிராண்டட் மட்டும் தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன் என்ன மாடல்னு பாருங்கள். அது உங்களுக்கு வளையல்லாம் அந்த மாதிரி பண்டலாக வேணால் கூட வாங்கிக்கலாம். பண்டலாக வாங்கும்போது உங்கள் ரேட் வந்து டஜனாக வாங்குறதுக்கும் பண்டலாக வாங்குறதுக்கும் வந்து ரேட் வந்து உங்களுக்கு கம்மியாக வரும். நிறையா தேவைப்படுறவங்க நீங்கள் இந்த மாதிரி பண்டலாக வாங்கிக்கலாம். இல்லை ஒரு சில பேர் வந்து வாங்கி வச்சு கூட யூஸ் பண்ணிக்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணாடியில் அடிக்கடி உடையறனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி நீங்கள் தேவைப்படுறவங்க வந்து பண்டலாக வாங்கிட்டா உங்களுக்கு ரேட் கம்மியாக வரும் பாருங்க. இது மாதிரி வந்து கோல்டன் கலர் வளையலில் ஒரு ரோல் ஃபுல் ரோல் கேட்டிருந்தாங்க. இது பெங்களூர் கொத்து வளையல். பெங்களூர் கொத்து வளையலில் full roll two point four size பாருங்கள். ரெண்டுமே சேம் கஸ்டமருக்கு. இது ஒரு ரோல் கேட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே பெங்களூர் கொத்து வளையலில் கலர் வேறு பாருங்கள். பாருங்கள், சேம் பெங்களூர் கொத்து வளையலில் கலர் மட்டும் வேறு. இது இது பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் பாருங்கள். டார்க் ப்ரௌன் கலர். உங்களுக்கு இது பார்க்க கோல்டன் மாதிரி தெரியுது, ஆனால் ஒரு டார்க் ப்ரௌன் கலர் பாருங்கள். அது உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் தெரியும் பாருங்கள். அது ப்ரௌன் கலர். இது இதில் பார்த்தீங்கன்னா ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. இதில் பெங்களூர் கொத்து வளையல் நம்ம கலர்ஸ் வந்து நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு வந்து இது டசனாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ரோலாக வேணாலும் ரோலாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய ரோல். இது வந்து டசன் அதிகமாக இருக்க ரோல். இது இதில் பார்த்தீங்கன்னா டசன் கம்மியாக இருக்க ரோல் இருக்குது, டசன் அதிகமாக இருக்க ரோல் இருக்குது. எட்டு டஜன் ரோல். இது பார்த்தீங்கன்னா எட்டு டஜன் ரோல். இது பார்த்தீங்கன்னா பத்து பத்து டஜன் ரோல். இது இது பார்த்தீங்கன்னா ரோல் உங்களுக்கு பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். இது இது வந்து சின்ன ரோலு, இது வந்து பெரிய ரோல். இது வந்து எட்டு டஜன் தான் இருக்கும். இதில் வந்து பத்து டஜனும் இருக்குது. உங்களுக்கு எட்டு டஜன் வேணாலும் எட்டு டஜன் ரோலும் இருக்குது, வாங்கிக்கலாம். பத்து டஜன் ரோல் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ப்ரைஸ் வந்து இன்னும் இதில் இருக்க ரேட்டோட தான் இது வந்து இன்னும் டஜன் அதிகமாக அதிகமாக வந்து உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாகிட்டே போகும். அதனால் வந்து நம்ம டசன் அதிகமாக வாங்குறது வந்து பெட்ரு. இல்லை உங்களுக்கு டசன் கம்மியாக போகுது, சின்ன ரோல் போகுதுன்னா சின்ன ரோல் வாங்கிக்கலாம். இல்லை அதை விட கம்மியாக எனக்கு ஒன்று போகுது ரெண்டு போனால் கூட நீங்கள் லூஸில் கூட உங்களுக்கு தேவைப்படுதுன்னா லூஸில் கூட வாங்கிக்கலாம். இல்லை எல்லா கலர் மிக்சியில் வேணால் மொத்தம் ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கூட வாங்கிக்கலாம். உங்கள் சைஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. ஆறு கலர் அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா பெரிய ரோல் பன்னெண்டு டஜன் பதினோ பத்து டஜன் ரோலு. இது பார்த்தீங்கன்னா எட்டு டஜன் ரோல். உங்களுக்கு கொத்து வளையலுமே உங்களுக்கு ரோல்லையும் பா அவைலபிள் இருக்குது. இல்லை பாக்ஸாக வேணாலும் பாக்ஸ்லேயும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் பாக்ஸ்லேயும் வாங்கிக்கலாம், இல்லை ரோல்லையும் வேணாலும் ரோல்லையும் வாங்கிக்கலாம். இல்லை மிக்ஸ் பண்ணி கேட்டால் கூட நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி தேவை வாங்கிக்கலாம். உங்களுக்கு டூ டேஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். கொத்து வளையல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசன் எண்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வருது உங்களுக்கு. ஃபுல் கட்டிங் கொத்து வளையல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாலிஷ் கோல்டு வரும் உங்களுக்கு. இதெல்லாம் நகை கவரிங் நகைக்கெல்லாம் போடக்கூடிய பாலிஷ் இதில் வரும். இதில் ஃபுல்லாகவே வரும். இது நார்மல் ஜிகினாவாக இருக்கிறனால தான் உங்களுக்கு ரே இது கூட கம்மியாக வரும். உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஃபுல் பாலிஷ்னால உங்களுக்கு இது கொஞ்சம் ரேட் இன்க்ரீஸ் வரும். உங்களுக்கு ரேட் கொஞ்சம் கூட வருது. இதில் உங்களுக்கு தேவைப்படுனா பாலிஷ்லாம் இது போகாது. சில கஸ்டமருக்கு வந்து டவுட் இருக்குது, இது வந்து பாலிஷ் போயிருமா, தண்ணி பட தண்ணி பட பாலிஷ்லாம் இது கண்டிப்பாக போகாது. நீங்கள் வளையல் எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ணீங்க அந்த அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பாலிஷ் அப்படியே இருக்கும். உங்களுக்கு பாலிஷ்க்கு ஃபுல் கேரண்டி. இது பாலிஷ்லாம் அந்த அளவுக்கு போகாது, தண்ணி பட்டாலும் போகாது. நீங்கள் கையில் சொரன்னா கூட இது பாலிஷ் போகாது. பாலிஷ்க்குலாம் ஃபுல் கேரண்டி இருக்குது. பாலிஷ்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தண்ணி பட்டாலும் போகாது, நீங்கள் சொரனாலுமே போகாது. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஒரு டஜனோ ரெண்டு டஜனோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி டெலிவரி வாங்கிக்கலாம். ஒரு டஜன் ரெண்டு டஜன் வாங்கும்போது டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். இல்லை ஃபுல் ரோலோ இல்லை பத்து டஜனுக்கு மேலே அந்த மாதிரி வாங்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.